Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் ஒரு ஆந்திராலேருந்து ஒரு டிஃபன் ஐட்டம், கொப்பரை அட்டுலூன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது தேங்காயை வச்சு ஒரு தோசை, அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா முறுமுறுன்னு போட்டு எடுக்கலாம். டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க, தேங்காயை வச்சு ஒரு தோசை ஆந்திரா ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு அரை கிலோ பச்சரிசி ஒரு 3 ஹவர்ஸாக சோக் பண்ணி வச்சுருக்கேன். 3 ஹவர்ஸாக சோக் பண்ண பச்சரிசி என்கிட்ட தயாராக இருக்குது. நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போது ஒரு டேரெக்டாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். நான் மிக்சி ஜாரில் 4 காஞ்ச மிளகா, ஒரு சிறு துண்டு இஞ்சி, ஒரு 5 பச்சை மிளகா, ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ரஃபா, ஒரு முழு தேங்காவை துருவி வச்சுருக்கேன், 2 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1 டீஸ்பூன் ஜீரகம். இப்போ இதில் இந்த அரிசியை சேர்த்துட்டு நம்ம தோசைக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கணும். நான் முதல்ல ஒரு பேட்ச் போட்டிருக்கேன், இன்னொரு பேட்ச் அரிசி என்கிட்ட இருக்குது. அப்புறமா ரெண்டாவது பேட்சும் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போது இந்த மாதிரி நான் அரைச்சிருக்கேன். இப்போ இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வேணும்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இது மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. இப்போ போய் தோசை போட்டு நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். தோசைக்கல் வைக்கிறேன். தோசைக்கல் நல்லா சுடட்டும். எண்ணெய் கல் சுட்டுன்னு இருக்கு. நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சிட்டிஸ் நம்மளோட வெங்காயம் இந்த மாதிரி சீசனிங் பண்ணிட்டீங்கன்னா தோசை எடுக்கிறது ஈஸி. நம்மளோட மாவு நல்லா கலந்துக்கிறேன். கலந்துட்டு சைடில் ஸ்லைட்டாக எண்ணெய் விட்டுருங்க. இது ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும். கலரே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா அப்பீலிங்காக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனாக வச்சு எடுக்கலாம், தப்பு இல்லை. பார்த்தீங்களா? இன்னொன்று வார்த்தை காட்டுறேன் பாருங்க. மாவை வாக்கும்போது நல்லா தண்ணி விட்டு நம்ம எப்படி ரவா பேட்டர் இருக்கும் அந்த மாதிரி வாருங்க, இன்னும் நல்லா வரும். நம்ம ரவா பேட்டர் மாதிரி நல்லா கரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா நல்லா மெலீஸாக வரும். நம்மளோட தேங்காய் தோசை அட்டகாசமாக தயாராகிடுது. நம்மளோட தேங்காய் தோசை சிம்பிளான ரெசிபி. ஜஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ் பிஃபோர் அரிசி ஊற வச்சிங்கன்னா போதும். அட்டகாசமாக நைட்டு dinner உக்கு வந்து பிரமாதமாக தயாரிச்சிடலாம். டெஃபினட்டாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸலன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும், சில பேர் நோட்டிஃபிகேஷன் வரலன்றாங்க, அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் வாட்ஸ்அப் போட்டிருக்கோம். எப்போ நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோமோ சைமில்டேனியஸாக வாட்ஸ்அப் குரூப்லேயும் அப்லோட் பண்ணிவிடுவோம். ஸோ இன்ட்ரெஸ்டட் பர்சன் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Lakshman signing off from Laks Bhojana.